Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. ஆண்டவருடைய வசனத்தை கேளுங்க. கர்த்தர் நீங்கள் பலன் அடையும்படி கர்த்தர் உதவி செய்வார். சில நேரத்தில் ரொம்ப அன்பாக பேசுவார், சில நேரத்தில் கடிந்து கொள்ளுவார். அவர் என்ன பேசினாலும் அதை சந்தோஷமாக நம்ம ஏற்றுக்கணும், சரிங்களா? என்ன இப்படி பேசிட்டாரு அப்படின்னெல்லாம் யோசிக்கக்கூடாது. ஏன் இதை சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு வந்துட்டு ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசினா மட்டும்தான் எல்லாருக்குமே பிடிக்கும். இல்லைனாக்கா சில பேருக்கெல்லாம் வந்துட்டு ஒரு கடினமான வார்த்தைகளை பேசினால் அது அவங்களுக்கு பிடிக்கிறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு வந்து கோபம் வந்துடுது. அதனால் அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளை நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் பேசும் பொழுது நாம் அதை ஏற்றுக்கொள்ளணும். அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பாருங்க, இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். Ezekiel 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தினுடைய ரெண்டாவது பகுதியை நான் வாசிக்கிறேன். நீ வட்டியையும் பொலிசையும் வாங்கி பொருளாசையினால் உன் அயலானுக்கு இடுக்கண் செய்து என்னை மறந்து போனாய் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். வட்டிக்கு வாங்குறீங்களா? வட்டி விடுறீங்களா? வட்டி வாங்குறீங்களா? மற்றவங்களுடைய பணத்தை ஏமாத்துறீங்களா? மற்றவங்களை பணத்தை கொடுத்துட்டு ரொம்ப கடினப்படுத்தி சம்பாதிக்கிறீங்களா? இங்கே ஆண்டவர் சொல்றார், என்னை மறந்து போனா என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அயலானுக்கு இடுக்கண் செய்கிறீங்களா? ரொம்ப துக்கம் அவங்கள சித்திரவதைப்படுத்துறீங்களா? கர்த்தர் பார்க்கிறார். சில பேர் வாடகை வீடு விட்டுட்டு வாடகை கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு உயிரை வாங்குறீங்கல்ல ஓனர்ஸுங்க. சில பேரெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி கடினமாக ஜனங்களை வாடகை வீட்டில் இருக்கிறவங்கள நடத்துகிறாங்க. கர்த்தர் நியாயம் செய்வார். அவங்க துக்கத்தோடு உங்கள் வீட்டிலேருந்து வெளியே போனாங்கன்னா அவங்களுடைய கோபம் உங்கள் மேலே விழும். அவருடைய பாவம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷமாக வெளியே போகணும். அவங்கள துக்கப்படுத்தி அனுப்பாதீங்க. எத்தனையோ பேர் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துருக்குறேன், பெங்களூரில் வாடகை வீட்டில் இருந்து வெளியே போகும்போது பெயிண்ட்டு காசு, அந்த காசு, இந்த காசுன்னு எக்கச்சக்கமாக பிடிச்சி ப்ளஸ்ஸு எல்லாத்தையும் கழிச்சிட்டு கடைசியில் அவங்கள துக்கப்படுத்திட்டு வெளியே போவாங்க, அனுப்பிடுவாங்க. இவங்க துக்கத்தோடு நிறைய பணம் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா என்ன ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அழுவாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அப்படியெல்லாம் செய்யாதீங்க. மற்றவங்களை வயிறு எறிகிற மாதிரி மற்றவங்களை நசுக்காதீங்க. மற்றவர்களை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கடினமாக செய்யாதீங்க. அதான் அங்கே வசனத்தில் சொல்கிறார், மற்றவங்களுக்கு நீங்கள் அநியாயமாக செய்யாதீங்க. ஆண்டவருடைய வசனம் அதுதான் சொல்லுது, அவங்களுக்கு இடுக்கண் செய்யாதீங்க.
ரொம்ப நெருக்காதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா அவங்களோட கோபம் உங்கள் மேலே விழுந்துடும். எத்தனை லட்சம் நீங்கள் செலவு பண்ணீங்கனாலும் அவங்க பிரச்சனைக்கு முடிவு வராமல் போயிடும். சில பேர் கடன் பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க, சில பேர் வட்டி பிரச்சனை மாட்டிக்குவாங்க, ஹாஸ்பிட்டல் செலவு, மாத்திரை, மெடிசன், மருந்து தீராத வியாதியில் மாட்டிக்குவாங்க. ஏன் தெரியுமா? யாரையோ துக்கப்படுத்திருக்கிறீங்க. என்னைக்கு ஆவியானவர் பேசுகிறாரு. வட்டிக்கு விட்டுட்டு அநியாயமாக சம்பாதிக்காதீங்க. மற்றவங்களை இடுக்கண் செய்து அவங்கக்கிட்ட கலாட்டா பண்ணி வாங்காதீங்க. ஜபத்தோடு இருங்க. வட்டி கொடுக்குறதே தப்பு. ஜபத்தோடு இருங்க. ஆண்டவர் திரும்ப கொடுத்துருவார், கொடுக்க செய்வார். மற்றவங்களை வேதனைப்படுத்திட்டு நீங்கள் பணத்தை எடுத்துன்னு போகாதீங்க. அது உங்களுக்கு சாபத்தை கொண்டு வரும், வேதனை கொண்டு வரும். நான் நிறைய பேர் காசு கொடுத்துட்டு இன்னும் வாங்கலைங்க. ஏன் தெரியுமா? என் தேவன் செய்ய வேண்டும். நான் சந்தோஷமாக வாங்கிட்டு நான் வெளியே போகணும், சந்தோஷமாக வாங்கிட்டு நான் ஆசீர்வாதமாக போகணும். அவங்க மனசார அவங்க கொடுக்கணும். அதுதாங்க நமக்கு பிளெஸ்ஸிங். அப்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இடுக்கண் செய்து அநியாயமாக அந்த பிள்ளைங்க சம்பாதிச்சிருந்தா மன்னிச்சிடுங்க ஐயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். வேதத்தில் ஒரு மனுஷன் சொல்கிறார், அநியாயமாக யார்கிட்ட நான் வாங்கியிருந்தா அதை திரும்ப நான் கொடுத்துட்றேன், ரெண்டத்தனையாக குத்துறேன்னு சொல்லிட்டு பொருத்தனை பண்ணார். இந்த பிள்ளைங்க அப்படி சம்பாதிச்சு வச்சுருந்தா மன்னிச்சிடுங்க, இரக்கம் பாராட்டுங்க. அதனால தான் வியாதி, அதனால தான் ஹாஸ்பிட்டல், அதனால தான் மாத்திரை, மெடிஷனு, மருந்து தீராத பிரச்சனை. மன்னித்து கழுவி சுத்திகரித்து இந்த பிள்ளைகளை மறுபடியும் சீர்படுத்தி நீதியின் பாதையில் நடக்க, உத்தமமாய் வாழ கர்த்தர் உதவி செய்யும். கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். தயவுசெய்து மற்றவங்களை துக்கப்படுத்திட்டு நீங்கள் வாழலாம் நினச்சிடாதீங்க, வாழ முடியாது. ஜாக்கிரதையாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.